சென்னையில் நேற்று எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த புத்தகத்தை விகடன் பிரசுரம் வெளியிட்டிருந்தது. இதில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் நடிகர் விஜய் பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சியில் மேனாள் நீதிபதி சந்துரு, ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் பங்கேற்றார்கள். அம்பேத்கரின் பேரனும் இதில் பங்கேற்றார். இதைத் தொடர்ந்து எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நிகழை விஜய் வெளியிட நீதிபதி சந்துரு பெற்றுக்கொண்டார். இந்த விழா அம்பேத்கர் புத்தக வெளியீடு என்று கூறப்பட்டாலும் அம்பேத்கரை பற்றி இங்கு யாரும் பேசவில்லை. பொதுவான கருத்துக்களையும் அம்பேத்கரை புகழ்ந்தோ ஒருத்தரும் பேசாமல் திமுகவை தாக்குவதற்கு மட்டுமே நடிகர் விஜயும் விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ரெட்டியும் பேசினார்கள். இதில் நீதிபதி சந்துரு போன்றவர்கள் பொதுவாக பேசிவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் விஜய் திமுகவை தாக்கு தாக்கு என்று தாக்கி வாங்கு வாங்கு என்று வாங்கிவிட்டார். இடையில் மணிப்பூரை பற்றி, அது நடக்கும் கலவரத்தை பற்றி பேசுகிறார். அதுதான் அவர் பாஜக அரசை தாக்கியதாக அர்த்தம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறிவிட்டார். மற்றபடி மக்களுக்கு தொண்டு செய்வதாக கூறிக்கொண்டு பல படம் எடுப்பதோ, வீடியோ எடுப்பதோ, ட்விட்டரில் போடுவதோ சாதனை அல்ல, அது மக்களுக்கான சேவையும் அல்ல என்று கூறினார். அதன்பின் அர்ஜுன் ரெட்டி பேசும் பொழுது முதலமைச்சராக வாரிசுப்படி முதலமைச்சராக முடியாது, மன்னராட்சி முறையை ஒழிக்கப் போகிறோம் என்று வீராவேசமாக கர்ஜித்தார். இந்த பேச்சுகளுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேசும் பொழுது அவரிடம் ஆதவ் அர்ஜுனா பேசியதை பற்றி கேட்டினார்கள். அதற்கு பதிலளித்த உதயநிதி, யார் பிறப்பால் முதல்வர் ஆகியிருக்கிறார்கள் என்று அவரே கூற வேண்டும். மக்கள் வாக்களிக்காமல் யாரும் சட்டமன்ற உறுப்பினராகவோ முதல்வராகவோ ஆக முடியாது. இந்த அறிவு கூட இல்லாமல் அரசியல் பேசுகிறார் அவர் என்று காட்டமாக பதில் கொடுத்து விட்டு சென்று விட்டார். இதே பதில்தான் அவர் விஜய்க்கும் கொடுத்திருக்கிறார் என்று கூற வேண்டும். காரணம், அதன் பின் பல வீடியோக்கள், நடிகர் விஜய் வெளியிட்ட அறிக்கை, ட்விட்டர்கள், மக்கள் நலன் சார்ந்து அவர் விட்ட அறிக்கைகள் போன்றவைகள், காணொலிகள் போன்றவைகள் வலைதளத்தில் வேகமாக வர ஆரம்பித்தன. இவையெல்லாம் எதற்காக செய்தீர்கள், நீங்கள் ஏன் செய்தீர்கள்? முதலமைச்சர், அமைச்சர்கள் மக்களுக்கு சேவை செய்யும்போது புகைப்படக்காரர்கள் அவர்களாக எடுத்து போடுகிறார்கள், காணொலி எடுத்து போடுகிறார்கள். அறிக்கைகள் விடுவது அவர்களுடைய கட்டாயம். தாங்கள் செய்த பணிகளை பற்றி முதலமைச்சர், அமைச்சர்கள் அறிக்கையில் விடுவதும் இயற்கையானதான். அதை கூட சொல்ல நடிகர் விஜய்க்கு அரசியல் தெளிவு இல்லாமல், அரசியல் புரிதல் இல்லாமல் தானும் அரசியல் தலைவர் என்று கூறிக்கொண்டிருக்கிறார் என்று இணையதளங்களில் நடிகர் விஜய் வாங்கு வாங்கு என்று வாங்கிவிட்டார்கள். தற்போது பல அரசியல் பாடங்களை படித்து புரிந்து கொண்டு அதுபடி நடப்பதுதான் நடிகர் விஜயின் எதிர்காலத்துக்கு நல்லா இருக்கும். ஆனால் ஆதவ் அர்ஜுனா போன்ற பல்லாயிரம் கோடிகளை வைத்து கொண்டிருக்கிற லாட்ரி மார்ட்டினுடைய மருமகனை வைத்துக்கொண்டு அரசியலில் தான் முன்னேற நினைப்பது அவருக்கு அறிமுகமாக இருக்கலாம். அது அறிமுகமாக இருப்பதற்கு மாநாடுகளை அவர் ஆதவ் அர்ஜுனா செலவழித்திருக்கலாம். ஆனால் அதுவே அவருக்கு அழிவையும் தந்துவிடும். ஆதவ் அர்ஜுனா ரெட்டியினுடைய பழக்கம், வழிகாட்டுதல் நடிகர் விஜயை புதைக்குழிக்குள் தள்ளிவிடும். காரணம், அவர் தனது பணத்தை காப்பாற்றிக் கொள்ளதான் அரசியலிலே இருக்கிறார். லாட்டரி மாட்டினுடைய லாட்டரி தொழிலை தமிழகத்திலும் வேரூண்ட வைப்பதற்காக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதற்கு ஒத்துழைக்க மறுக்கும் திமுக அரசை தான் தாக்கி கொண்டிருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா ரெட்டி. அதை அறியாமல் நடிகர் விஜய் அவரை நல்லவர் என்று நம்பிக்கொண்டு சென்றால் நடிகர் விஜய் அரசியல் தலைவராகவோ முதலமைச்சராகவோ ஆக முடியாது. கடைசி வரை முன்னாள் நடிகர் விஜயாக தான் இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது.